ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் சினிமாவில் நடிக்க தொடங்கியவர். வில்லன் வேடம், குணச்சித்திர வேடம் என பல வேடங்களில் நடித்து கலக்கியவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என பல மொழி திரைப்படங்களில் நடித்தவர். தமிழில் சாமி திரைப்படத்தில் இவர் நடித்த வில்லன் வேடம் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. சில திரைப்படங்களில் ஹீரோ காட்சிகள் வருவதற்கு நிகராக வில்லனுடைய காட்சிகள் வருவதை ரசிகர்கள் எதிர்பார்ப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு படமாக இவர் நடித்த தமிழில் சாமி திரைப்படம் இருந்தது. திருநெல்வேலி மாவட்டத்தின் அண்ணாச்சியாக அப்படியே வாழ்ந்திருப்பார். அந்த படம் தமிழ் சினிமாவில் அவருக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக இருந்த படமாகும். அதேபோன்று இவர் சினிமாவில் நடித்ததற்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். அந்த அளவுக்கு பல சாதனைக்கு சொந்தக்காரர் மாபெரும் நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பிறந்தார். இவருடைய மனைவி ருக்மணி அம்மாள். இவருக்கு பிரசாந்த் என்ற மகனும் பவானி, பல்லவி என்ற மகள்களும் உள்ளனர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். இவருடைய நடிப்பு திறமையால் மெல்ல மெல்ல வளர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் புகழ்பெற்று விளங்கி வருகிறார். வில்லன் வேடங்களிலும் குணச்சித்திர வேடங்களிலும் பல மொழிகளில் நடித்துள்ளார். தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி என இந்தியாவின் பல மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். தமிழில் சாமி திரைப்படத்தில் இவர் நடித்த நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அண்ணாச்சி கதாபாத்திரத்தில் திருநெல்வேலி மாவட்ட வட்டார வழக்கு மொழியில் பேசி அனைவரையும் கவர்ந்தவர். அந்த திரைப்படம் வெற்றிக்கு இவருடைய வில்லத்தனமான நடிப்பும் ஒரு காரணமாக இருந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல தமிழ் சினிமாக்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகள் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவின் கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர் இருந்துள்ளார். அரசியலிலும் எம்எல்ஏவாக ஐந்து ஆண்டுகள் அவர் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இவர் நடிப்பு வாழ்க்கையில் இவர் நடிப்பை பாராட்டி பல விருதுகளும் பெற்றுள்ளார். இந்தியாவின் மிக பெரும் கௌரவமிக்க விருதான பத்மஸ்ரீ விருது இவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதேபோன்று பல முறை நந்தி விருதுகள் பெற்றுள்ளார். சிறந்த வில்லனுக்கான விருதுகள், சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதுகள், சிறந்த துணை நடிகருக்கான விருதுகள் என பல விருதுகளை பெற்றவர். SIIMA விருது, ஃபிலிம்பேர் விருது, தெலுங்கு அரசு விருது, தமிழ்நாடு அரசு விருது என பல விருதுகளை பெற்ற மாபெரும் நடிகர் ஐயா கோட்டா சீனிவாச ராவ் அவர்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னாடி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் அவர் நடித்து புகழ் பெற்று இருந்தாலும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னாடி சாமி படத்தில்தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அந்த படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தமிழ் சினிமாவின் முக்கியமான வில்லன் நடிகர்களில் இவரும் ஒரு சிறந்த நடிகராக புகழ் பெற்றார். அந்த படத்தின் வெற்றி தமிழ் சினிமாவிலும் இவர் பல திரைப்படங்களில் நடித்து காலூன்ற காரணமாக அமைந்தன. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்த அவர் தொடர்ந்து பல தமிழ் படங்களிலும் நடிக்க தொடங்கினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு குத்து திரைப்படத்தில் நடித்தார். சிம்பு நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு சரத்குமார் அவர்கள் நடித்த ஏய் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடித்தார். பிறகு ஜோர், ஜெயசூர்யா என்ற படங்களில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு மாபெரும் டேர்னிங் பாயிண்டாக தமிழ் சினிமாவில் இன்னொரு முக்கியமான படம் அமைந்தது. சாமிக்கு பிறகு அவர் நடிப்பில் இன்னொரு கட்டத்துக்கு உயர காரணமாக இருந்த விஜய் அவர்கள் நடித்து பேரரசு அவர்கள் இயக்கிய இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திருப்பாச்சி திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தில் saniyan sakadai என்ற கதாபாத்திரத்தில் முரட்டு வில்லனாக இவர் நடித்தது ரசிகர்களை பயம் காட்டியது. அந்த அளவுக்கு வில்லத்தனத்தில் வெளுத்து வாங்கியிருப்பார். இந்த படமும் அவரை தமிழ் சினிமாவில் இன்னொரு கட்டத்துக்கு தூக்கி சென்றது. அதே ஆண்டு அஜித் அவர்கள் நடித்து பி வாசு அவர்கள் இயக்கிய பரமசிவம் திரைப்படத்திலும் நடித்தார். பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி பெற்ற பிரபு சாலமன் இயக்கி கரண் நடித்த கொக்கி திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படத்துடன் நடிப்பும் பெரிதாக பாரு பாராட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சாது மிரண்டா, தனம் போன்ற திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்த்திக் அனிதா என்ற திரைப்படத்திலும் பெருமாள் என்ற திரைப்படத்திலும் லாடம் திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மோகினி திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு அம்பாசமுத்திரம் அம்பானி திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் அவருக்கு முக்கியமான திரைப்படமாக இருந்தது. இவ்வாறு நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மீண்டும் அவருக்கு சாமி, திருப்பாச்சி ஒன்று ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அமைந்தது. இரத்த சரித்திரம் திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு அவ்வாறு அமைந்தது. அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக பல விருதுகளையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளி வெளிவந்த இந்த திரைப்படம் அவருக்கு இன்னும் ஒரு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பவானி ஐபிஎஸ் திரைப்படத்தில் நடித்தார். அதே போன்று அவருக்கு இன்னொரு கட்டத்துக்கு உயர தமிழ் சினிமாவில் ஒரு படம் அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற ஜீவா கதாநாயகனாக நடித்த கோ திரைப்படத்தில் நடித்தார். இந்த படமும் சாமி, திருப்பாச்சி வரிசையில் இவருக்கு ஒரு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோரு அதே ஆண்டு மம்மட்டியான் டூ திரைப்படத்தில் நடித்தார். பிரசாந்த் நடித்த இந்த திரைப்படத்தில் இவர் கதாபாத்திரம் பாராட்டுக்களை பெற்றது. பிறகு மாசி படத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டும் தாண்டவம் படத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டும் நடித்தார். அதன் பிறகு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அவருக்கு அமைந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்த கார்த்தி நடித்த மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சகுனி திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த கதாபாத்திரமும் பேசப்பட்டது. இவ்வாறு பல மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தும் தமிழ் சினிமாவிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் கோட்டா சீனிவாச ராவ் என்பதில் மறுக்க இயலாது. சில நடிகர்கள் வில்லனாக மட்டுமே நடித்திருப்பார்கள். அவர்களுக்கு வேற ஒரு கதாபாத்திரம் பொருந்தாததால் படம் முழுவதும் சினிமா வாழ்க்கையில் வில்லனாகவே கடைசி வரைக்கும் நடித்திருப்பார்கள். ஆனால் இவர் அப்படியல்ல, வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடித்துள்ளார். தமிழ்நாட்டு ரசிகர்களுக்குத்தான் இவரை வில்லன் நடிகர் என்று தெரியும். ஏனென்றால் தமிழ் சினிமாக்களில் இவரை வில்லனாக மட்டுமே பயன்படுத்தி விட்டார்கள். ஆனால் தெலுங்கு திரைப்படத்தில் இவர் பல படங்களில் குணச்சித்திர வேடங்களை நடித்து ரசிகர்களின் பாராட்டுகளை பெற்றவர், பல விருதுகளையும் பெற்றவர். அந்த அளவுக்கு சிறந்த நடிகர் ஐயா கோட்டா சீனிவாச ராவ் என்பது மறுக்க முடியாது. இந்திய சினிமாக்களில் இந்திய அளவில் சிறந்த நடிகர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வில்லனாக நடிக்கிறார் என்றாலே அந்த கதையில் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் வந்துவிடும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு காட்சியில் அவர் வரும்போது அந்த காட்சியை கடத்தி செல்வதில் மிக பெரும் ஆர்வத்தை அவர் நடிப்பு உருவாக்கும். அந்த அளவிற்கு பல திரைப்படங்கள் இவர் நடிப்பால் வெற்றியடைந்திருக்கின்றன.
அதேபோன்று பல நடிகர்களுக்கு ஒரே உடல் மொழி படம் முழுவதும் இருக்கும். குறிப்பாக Nambiar மிகப்பெரிய வில்லனாக இருந்தாலும் அவர் படங்களில் நடிக்கிற நடிப்பு எல்லா திரைப்படங்களிலும் அவர் உடல் மொழி வில்லத்தனம் ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் ஐயா கோட்டா சீனிவாச ராவ் அவருடைய நடிப்பு படத்துக்கு படம் மாறுபடும். அவருடைய முகபாவனை, பேசுகிற மொழி, உடல் மொழி அனைத்துமே படத்துக்கு படம் வேறுபாடை காட்டியிருப்பார். அந்த அளவிற்கு சிறந்த ஒரு நடிகராக விளங்கியவர், விளங்கி கொண்டு இருப்பவர். உதாரணத்துக்கு தமிழ் சினிமாவில் சாமி திரைப்படத்தில் அண்ணாச்சி கதாபாத்திரத்தில் அவர் பேசுகிற பேச்சு, அந்த உடல் மொழி, முகபாவனை தமிழ் சினிமாவில் நடித்த வேறு எந்த படத்திற்கும் வந்திருக்காது. அதாவது கதாபாத்திரம் வேறையாக இருக்கலாம், கதை வேறையாக இருக்கலாம். இருந்தாலும் ஒரு நடிகருக்கு ஒரு படத்தில் ஊறிப்போய் நடித்துவிட்டால் இன்னொரு படத்தில் அந்த உடல் மொழியோ முகபாவனை ஏதாவது ஒரு காட்சியில் வந்து டிஸ்டர்ப் செய்துவிடும். ஆனால் இவர் ஒரு படத்தில் நடித்த உடல் மொழியை, முகபாவனையை இன்னொரு படத்தில் ஒரு ஃப்ரேமுக்குள்ள கொண்டு வர மாட்டார். அந்த கதை, அந்த கதாபாத்திரம் என்னவோ அதுவாகவே மாறிவிடுவார். தெலுங்கு படங்களிலும் பல தமிழ் ரசிகர்கள் இன்னும் பார்க்காமல் இருப்பார்கள். இவர் படத்தை பா இவர் எவ்வளவு பெரிய நடிகர் என்பது ரசிகர்களுக்கு தெரியும். இது தெலுங்கு ரசிகர்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாடு ரசிகர்களுக்கு இவர் வில்லன் மட்டும் என்றுதான் தெரியும். ஆனால் மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர் என்பது பலருக்கு தெரியாது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.